அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். கடக ராசிக்கு எத்தனை துன்பங்கள், எத்தனை துயரங்கள், 2023வது ஆண்டுல சந்தித்த எத்தனை பிரச்சனைகள் உங்களுடைய மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் அப்படிங்கிறத அனைத்து ஜோதிடர்களும் நன்றாகவே அறிவாங்க. காரணம், 12 ராசிக்காரர்களின் கடகராசிக்காரர்களே அதிகமான பிரச்சனையுடன் ஜோதிடர்களை சந்தித்தாங்க அப்படிங்கிறதே நிதர்சனமான உண்மை. அப்படின்னா மற்ற ராசிக்கு பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்பீங்க. அந்தந்த ராசிக்கு ஏற்றாற்போல பிரச்சனைகள் பெரிதாகவோ சின்னதாகவோ அவர்கள் வாழ்க்கையில நடக்கக்கூடும். கடகராசியின் கடந்த 2 வருட காலம் மிக வனவாச காலம் அப்படின்னே தான் சொல்லணும். குறிப்பா தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்த ராகு கடந்த 1.5 ஆண்டுகள்ல பலவிதமான தொழில் மாற்றங்களையும் தொழில் ஏற்ற இறக்கங்களையும் தொழிலில் நிலையில்லாத தன்மையையும் கொடுத்து உங்களை மிகவும் அழற்சியில ஆட்படுத்தி இருப்பார். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான பலன்கள் பிறந்திருக்கக்கூடிய இந்த 2024வது ஆண்டுல எப்படி இருக்க போகிறது? மீண்டும் அதே நிலை தொடரப்படுமா அல்லது புதிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுமா? என்ன மாதிரியான விஷயங்கள்ல கஷ்ட நஷ்டங்கள் உருவாகக்கூடும்? என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான அனுகூல பலன்களை தரக்கூடும்? நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? வணங்க வேண்டிய தெய்வம் என்ன? இப்படி அனைத்து வித முக்கிய தகவலையும் இன்னைக்கு வீடியோல அதிரடியா பார்க்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அன்பான கடகராசி நேயர்களே, 2024வது ஆண்டை நாம ரெண்டா பிரிச்சுக்கலாம். ஏற்கனவே தொழில் ரீதியாக பல சிக்கல்களை சந்தித்து வந்த நீங்க 2023வது ஆண்டு வருடத்தின் கடைசி 3 மாதங்கள் ஏதோ ஓரளவுக்கு மூச்சு விடும் அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்த ராகு பகவான் இடம் கொடுத்திருப்பாரு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல இருந்து 9வது இடமான உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு இடம் பெயர்ந்தாரு. 10வது இடத்துல ராகு பகவான் இருந்தா என்ன செய்வாரு? தொழில ரெட்டிப்பு லாபம் பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பல தொழில்களை ஆரம்பிக்கிறதோ அல்லது இருக்கக்கூடிய தொழில இருந்து உங்களை வெளிக்கொண்டு வருவதோ அல்லது முதலீடு செய்து புதிய தொழில்களை பிரம்மாண்டமாக விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிற எண்ணத்தையே கொடுத்திருப்பாரு. இப்படி பல வியூகங்களை வகுத்து உங்களுடைய தொழில லாபம் பார்ப்பதற்காக எடுத்த முடிவுகள் வெற்றி அடைந்திருக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக அது இல்லை அப்படின்னு தான் சொல்ல வேண்டும்.
காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு தான் அமர்ந்த வீட்டின் அதிபதி போலவே செயல்படுவார். ராகு அமர்ந்த வீடு மேஷம். மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய். 45 நாட்களுக்கு ஒரு முறை செவ்வாய் ஒவ்வொரு ராசி கட்டமாக பெயர்ந்திருப்பார். அப்படி பார்த்தா கடக ராசிக்கு 10வது இடத்திற்கும் 5வது இடத்திற்குமான செவ்வாய் பகவான் 45 நாட்களுக்கு ஒரு முறை ராசியிலேயே நகரும் போது ராகுவும் அதே போலவே உங்களுக்கு 45 நாட்களுக்கு ஒரு முறை ஏற்றமான இறக்கமான பிரச்சனைகளுக்குரிய மிக பிரமாண்டமான வெற்றி போன்ற ஏற்ற இறக்கமான சிக்கல்களை மாறி மாறி கொண்டு வந்திருப்பார். தொழிலில் கிடைக்காதா அப்படின்னு இயக்கத்தை உருவாக்கியிருப்பார். இப்படிப்பட்ட ராகு பகவான் அக்டோபர் 30ஆம் தேதி 2023 உங்களுடைய 10வது வீட்டில இருந்து பெயர்ச்சியாகி உங்களுடைய பாக்கியஸ்தானமான 9வது வீட்டில், அதாவது மீன வீட்டில் பிரவேசித்திருப்பார். எந்த காலகட்டம் உங்களுக்கு சில ஏற்றங்களை கொண்டு வந்திருக்கும், கவலையே வேண்டாங்க. 2024வது ஆண்டு முதல் 3 மாதங்களான ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதங்கள்ல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 10வது இடத்துல அமரப்போகிறாரு. பாக்கியஸ்தானத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ராகு குருவினுடைய வீட்டுல அமர்ந்திருக்கிறதுனால பாக்கிய குருவாகவே செயல்பட போகிறாரு. அப்படி என்றால் 9வது இடத்துல ராகுவும், ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் குரு, அவர் 10வது இடத்துல உங்களுக்கு தொழில் ராஜயோக வாழ்க்கைய அமைய போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். கடக ராசிக்கு கடந்த 1.5 வருடங்கள்ல 4வது இடத்துல கேது பகவான் அமர்ந்திருந்தாரு. கேது தடைகளை கொண்டு வருவார். குறிப்பா பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம், தாயார் போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு சற்று சுணக்கமான பலன்களை கொடுத்திருப்பாரு. எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா, நீங்க தொழிலில் வேலை பார்த்து கொண்டிருந்திருப்பீங்க. அப்போது உங்களுடைய தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு ஃபோன் கால் வந்திருக்கும். உடனடியாக அடித்து பிடித்து கொண்டு வீட்டிற்கு சென்று தாயாரின் உடல்நிலையை கவனித்திருப்பீங்க. அப்படி இல்லைன்னா வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான சிக்கல்களால் தொழில்கள்லையும் பிரச்சனைகள் ஏற்பட்டு இந்த பிரச்சனையை சமாளிப்பதற்காக தொழிலை விட வேண்டி வந்திருக்கும். இப்படி இருந்த உங்களுக்கு இந்த 2024வது ஆண்டு ஜாக்பாட் ஆண்டாகவே அமையப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். 4வது இடத்துல இருந்து கேது விலகி உங்களுக்கு அனைத்திலையுமே வெற்றியை கொடுக்க போகிறாரு. 10வது இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2வது இடத்தை பார்க்கறதுனால தனஸ்தானம் உயரப்போகிறது. அதே மாதிரி குடும்பத்துல பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகளும் நடைபெற போகிறது.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மே மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற 12 ராசிகளை காட்டிலும் கடக ராசிக்கு அமோகமான பலன்களை வாரி வழங்க போகிறாரு குரு பகவான் அப்படின்னு கூட சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு மேஷ ராசியில இருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு வந்து உங்களுடைய ராசியின் லாபஸ்தானத்துல அமர்வதால 6க்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதி லாபஸ்தானத்துல அமரும் போது உங்களுடைய கடன் சல்லி பைசா மிச்சம் இல்லாம மொத்தமா அடைய போகுது. உங்களுக்கு வரவேண்டிய அனைத்து நல்ல காரியங்களும் நிகழப்போகிறது. வீட்டில் சுப காரிய விசேஷங்கள், வீடு மனை வாகனம் வாங்குறது, புதிய தொழிலில் முன்னேற்றம், வேலை ஸ்தலத்துல மேல் அதிகாரிகளினுடைய பாராட்டையும் பெறுவீங்க. பிரிந்திருந்த தம்பதியரும் ஒன்று கூடுவாங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையப்பெறும். கேட்ட இடத்துல எல்லாம் உடனடியாக பணம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில எதுலையுமே வெற்றி வெற்றி அப்படிங்கிற ஒற்றை சொல்லை நீங்க கேட்டுக்கொண்டே இருக்க போகிறீங்க. அப்படி ஒரு மிகச்சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் கற்பனை வளம் மிக்கவர்களாகிய நீங்க எல்லா துறையிலையுமே பிரகாசமான வாய்ப்புகளை பெறக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால உங்களுடைய படைப்புகளை வெளியிட்டு திரைப்பட வசனகர்த்தா, பாடலாசிரியர் போன்ற வாய்ப்புகளை பெற்று பிரபலமும் புகழும் அடைவீங்க. இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும் என்ற உண்மையை புரிந்து கொள்ளாம சில நேரங்கள்ல குழப்பத்துக்கு ஆட்பட்டு அல்லல் படுவது அப்படிங்கிறது உங்களிடம் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பெரும் குறை அப்படின்னு நான் சொல்லணும். எதுலையுமே நீங்க சிந்தித்து முடிவெடுத்து அதன்படி திட்டமிட்டு செயல்படுவதால வெற்றி காண முடியும் என்பதை நீங்க புரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொண்டீங்க அப்படின்னா வேதனைக்கு விடை கொடுத்து அனுப்பிட்டு வெற்றி புன்னகையை உங்களால முழுமையா அனுபவிக்க முடியும். இந்த ஆண்டு காரியங்களை தைரியமா செய்து முடிச்சிடுவீங்க. மேலும் உங்களுடைய எண்ணங்களை தைரியமா வெளிப்படுத்துவீங்க. அவசியமற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்புகளை உயர்த்தி கொள்வீங்க. தன்னம்பிக்கையுடன் காரியமாற்றுவீங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்கிற பழமொழிக்கேற்ப அனைவரிடமும் பக்குவமா பேசி பழகி உங்களுடைய காரியங்களை நீங்க சாதித்து கொள்ளலாம். மற்றபடி புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். உங்கள் நிர்வாக ஆற்றல் அதிகரிக்கும். சமூகத்தில் உயர்ந்தவர்களினுடைய நட்பு தானாகவே கிடைக்கும். சுறுசுறுப்புடன் இயங்குவீங்க. சிலருக்கு வேறு ஊருக்கு மாற்றலாகி சென்று வசிக்கக்கூடிய யோகமும் உண்டுங்க. உடல் உபாதைகள் நீங்கி ஆரோக்கியம் சூழும். அதே நேரம் எல்லாம் சரியாக நடந்துவிடும் அப்படின்னு நினைத்து கொண்டு எந்த விஷயத்திலையுமே அலட்சியமாக இருந்தா தோல்வியையும் சந்திக்க நேரிடலாம் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்து செயல்பட பாருங்க. உங்கள் அலுவலக போக்குல உங்களுக்கு மிக திருப்திகரமான பலன்கள் ஏற்பட வாய்ப்பில்லை என்றாலும் பெரும் சங்கடங்கள் எதுவும் ஏற்பட்டு விடும் வாய்ப்பும் கிடையாது அப்படிங்கிற அளவுல ஆறுதல் அடையலாம். உங்கள் பணிகளில் நீங்க மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டு வருவது ரொம்ப ரொம்ப அவசியம். அரசு பணியில இருப்பவர்களுக்கு பெரும் சிக்கல்கள் இருக்காது அப்படிங்கிற நிலையில தனியார் துறையில பணிபுரிபவர்களுக்கு பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு பிறகு நிவர்த்தியாகும். சக பணியாளர்களுடன் சுமூகமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதனால உங்கள் பணி பளுவையும் உங்களால குறைத்து கொள்ள முடியும். எதிர்பாராத இடமாற்றங்களால சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கவும் நேரலாம். உடல் நலத்திலையும் அடிக்கடி சிறு சிறு குறைபாடுகள் ஏற்பட்டு நிவர்த்தியாகும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்களின் தொடர்ச்சியான ஆதரவு உங்களுக்கு இருந்து வரும். அதே மாதிரி கொள்முதல் செய்யும் போது தரமான பொருட்களை மட்டுமே கொள்முதல் செய்வது மிக அவசியமாகிறது. தேவைக்கேற்ப அவ்வப்போது வாங்கிக் கொள்வதே சிறப்பானதாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரே நேரத்தில் மொத்தமாக வாங்க வேண்டும் என்பதற்காக வாங்கி அதிக அளவில் பொருட்களை இருப்பு வைத்திருக்கிறத தவிர்ப்பதன் மூலமா பெரும் விரயங்களை தவிர்த்து விடலாம். அதே போல இந்த வருடம் நிதானமான மனப்போக்கு உங்களுக்கு தேவைங்க. சகோதர வழியில சங்கடங்களை சந்திக்கவும் நேரிடலாம். குடும்பத்தினருடன் மனக்கசப்பு கொள்ளும் சூழ்நிலையில் மன அமைதி இழக்கும் நிலை ஏற்படும் ஆயினும் அது சிறிது காலத்துல மாறிவிடும் நிலை இருக்கிறதுனால துணிவுடனும் தன்னம்பிக்கையுடனும் நிதானமாக இருந்து வாருங்க. பெரும் பாதிப்பு எதுவும் நேர்ந்து விடாது. இறை வழிபாட்டுல மனதை செலுத்தி பொறுமையுடன் செயல்பட்டு வருவதே இப்போதைக்கு உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடியதாக அமையப்பெறும். தொழில் வியாபாரத்துல அகலகால் வைக்காம இருப்பது ரொம்ப ரொம்ப உத்தமம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி எந்த ஒரு முயற்சிகளில் ஈடுபடும் போதும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து திட்டமிட்டு அதன் பிறகே செயல்பட தொடங்குவது அவசியமாகிறது. தொழில் வியாபாரத்துல வேலையாட்களால பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்ற நிலை இருக்கிறதுனால அவர்களிடம் கனிவாக நடந்து கொள்வதன் மூலமா பிரச்சனைகள் குறையுங்க. அரசு வழியில சிலருக்கு சிக்கல்கள் ஏற்பட இடம் இருக்கு. உடல் நலத்துல கவனமாயிருங்க. கண்ணுல சிலருக்கு கோளாறுகள் ஏற்பட்டு சிகிச்சைக்கு பிறகு குணமாகும். சிலருக்கு திடீர் தனவரவு உண்டாக வாய்ப்பிருக்கு. வாகன பழுது பார்க்கும் செலவு சிலருக்கு ஏற்படலாம். நெருப்பு அருகில் பணிபுரியறவங்க எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. உங்களுக்கு இந்த ஆண்டுக்குரிய பரிகாரம் துர்க்கை அம்மன் வழிபாடு அனைத்து வித துன்பங்களையும் போக்கும். எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும்.